இறைவா நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு தெய்வீக ஜோதிடர் ஏ ஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள். சார் வணக்கம்.
என் அன்பு இறைவா நேயர்களுக்கும் என் அன்பு சகோதரருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்கள் வந்து நிறைய பணம் சம்பாரிச்சு ஆயுள் ஆரோக்கியத்தோட குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். All the best.
மேஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சந்திக்க போறாங்க?
அவங்க ரொம்ப பேர் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. சார் ஏழரை சனி சார், அவங்களே பாதி ஜோசியம் சொல்லிட்டு ஏழரை சனி சார், முதல்ல உத்தியோகம் சரியா அமையுமா, வருமானம் வருமா, கஷ்டப்பட்டு உழைத்தாலும் எனக்கு பலன் வரலையே சார், அதுலேயும் கடந்த ரெண்டு வருஷமாக நான் படுற அவஸ்தை அப்படின்னு மனசுக்குள்ள அந்த சந்தேகத்தோடையே இந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ கேட்டுட்டீங்க சார். ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். குரு இவங்களுக்கு சாதகமாக உச்சத்துக்கு வரப்போகிறார், சனீஸ்வரரை பார்க்க போகிறார். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். தொழிலில் மாற்றம் வரும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளியூரோ ட்ரை பண்ணீங்கன்னா இத்தனை நாள் கிடைக்காதவங்க இப்போ கிடைக்கும். படிக்க போகணும் பிள்ளைங்க, வெளிநாட்டில் போய் படிக்கணும், தாராளமாக படிக்கலாம். பெண்களுக்கு கெட்டி மேளம் கொட்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன் வீடு கட்டுறவங்களுக்கு வீடு கட்டலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ளாட் வச்சுன்னு ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் நான் பண்ணட்டுமா சார்? தாராளமாக பண்ணுங்க. இல்லை நீங்கள் அந்த வீடையே இடித்து கட்டி ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் நல்லா பெருசாக கட்டி மேலே வாடகைலாம் விடலாமா? அந்த மாதிரி எப்படி சார் ஏழரை பீரியடில் ஏற்கனவே நான் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் போய் செலவு செலவு சுப செலவு, இந்த ஆமாம் சுப செலவு.
வீடு கட்டலாம்னு சொல்றீங்க, நல்ல விஷயத்துக்கான ஒரு செலவு.
கடன் வாங்க போகிறீங்க சார். இப்போ உங்களுக்கு பேங்க்கில் போயிட்டு சிபில் ஸ்க்ரோல் வா இருந்தால் தான் நீங்கள் லோன் வாங்க முடியும். அப்போ அது இருக்குன்னு தெரியுது இல்லை, வருமானங்களும் பெருகும், அதே நேரத்தில் உங்களுக்கு செலவும் பெருகும். அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கிட்டா, இப்போ நான் கார் வாங்குறேன் சார், கோல்டு வாங்குறேன் சார்னா அது எப்படி ஆகும்னு யாருக்கும் தெரியாது. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆனால் உங்கள் குலத்துக்கே உங்கள் குடும்பத்துக்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வீடு. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஏழரை பீரியடில் தான் கல்யாணம் ஆகும், அஷ்டம சனியில் தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா நாங்கள் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது இந்த மைனஸுக்கு தக்கன ப்ளஸ்ஸை பார்ப்போம். அது பார்க்கும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இது எல்லாத்தோட சோம்பி போயிடாதுங்க. ரெண்டாவது மேஷராசி இந்த சலசலப்புக்கெல்லாமே பயப்படுற ஆளுங்க.
அவங்க இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. ஒன்றே ஒன்று, பர்ஃபெக்ஷன்.
ஓகே.
நான் கரெக்டாக இருக்கேன், நீங்கள் கரெக்டாக இருக்கணும், பங்க்சுவலாக இருக்கணும், நேரத்தோடு இருக்கணும் அப்படின்னு இருக்கிற ஆளுங்க. அந்த இடத்துல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் அடுத்தவனுக்கு உதவுறேன், நான் அடுத்தவனுக்கு ஜாயின் கையெழுத்து போடுறேன், புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், வேண்டாம், இப்போ வேண்டாம். ஏழரை பீரியடில் சொந்த தொழில் வேண்டாம். அதே நேரத்தில் இடம் விட்டு இடம் போகிறீங்க, ஊர் விட்டு ஊர் போகிறீங்கன்னா சந்தோஷமாக போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.
ஏழரை சனி நடந்தாலும் மேஷத்திற்கு சுப செலவு உண்டு.
ஏழரை சனியில தான் சார் உங்கள் ஜாதகத்துக்கு இது முதல் சுற்றா, இரண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றான்னு பார்க்கணும்.
ம்.
எல்லாருக்கும் ஏழரை சனி, பொங்கு சனி இரண்டாவது சுற்று. ஆகவே இந்த பீரியடில் தான் உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகணும். ஒரு மனிதனுக்கு அனுபவம் வருது அப்படின்னா என்ன வரப்போகுது, அடுத்து உங்களுக்கு பொசிஷன் கொடுக்க போகிறாங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ட்ரைனிங் போகிறாருன்னு வச்சுங்க, ட்ரைனிங் முடிஞ்ச உடனே பொசிஷன் உங்கள் கையில் கொடுக்க போகிறாங்க, நீங்கள் தான் கலெக்டரு. ஆனால் அந்த ட்ரைனிங்கில் வர்ற அனுபவத்தை மனசில் வச்சுங்க, நான் அவனுக்கு உதவுறேன், இவனுக்கு உதவுறேன், லூஸ் டாக் பேசுகிறேன், ஆஃபீஸில் தேவையில்லாமல் இது எப்படி தெரியுமா, அது எப்படி தெரியுமா, அவர் யார் தெரியுமா, அவருக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த டாபிக்லாம் வேண்டாம்.
ஓகே. மேஷத்துக்கு ஏழரை சனி நடக்குது. நான் என்ன கேட்கறேன்னா, அந்த திருமண தடை நீங்கி திருமணம் நடக்குமா, திருமணம் கை கொடுமான்னு நிறைய இளைஞர்கள் காத்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஆண்களும் சரி பெண்களும் சரி. எப்படி இருக்க போகுது?
கெட்டி மேளம் கொட்டியே தீரும், நல்லா இருக்கும்.
ஓகே.
இது வரைக்கும் உங்களுக்கு ஜாதகம் சரியில்லை, செவ்வாய் தோஷம், நாகதோஷம், பித்ருதோஷம் இதெல்லாம் சொன்னவங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். பானை பிடித்தவள் பாக்கியசாலி, அவள் வர்ற நேரம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு ஒளி ஏற்றக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஆகவே மேஷராசிக்கு நிதானமாக, பொறுமையாக, கோபப்படாமல் தீர்க்கமான முடிவு எடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொன்னான காலமாக இருக்கும், கவலைப்படாதீங்க.
தொழில் முனைவோர், தொழில் தொடங்குவோர், இல்ல வணிகத்துல ஆல்ரெடி ஈடுபட்டு இருக்கவங்க கூடியவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷத்துக்கு எப்படி இருக்க போகுது?
ரொம்ப அகல கால் வைக்காதீங்க.
ஓகே.
என்னதான் வருமானம் வரப்போகுது, சுப செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் தேவையில்லாமல் பேங்க் லோன் வாங்குறது, கைமாத்தா பணம் வாங்குறது, இந்த ரொட்டேஷன் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் பண்ணாதீங்க. அதே மாதிரி பிஸ்னஸில் கடன் கொடுக்காதீங்க. என்கிட்ட அந்தளவுக்கு பணம் இல்லை சார், என்னால் கடன் கொடுக்க முடியாது சார் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுங்க. கௌரவம் பார்க்காதீங்க. ஏன்னா மேஷராசிக்காரர்கள் கௌரவம்.
ம். கௌரவம் பார்க்க.
எப்படி நான் போய் அவங்ககிட்ட என்கிட்ட பணம் இல்லைன்னு எப்படி சார் சொல்வேன்? எடுத்துகிட்டு போங்க சார், நீங்கள் எப்படி வந்து நிதானமாக கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க. அது வேண்டாம், தயவுசெய்து நீங்கள் சொல்லிடுங்க.
எனக்கு கொஞ்சம் ரொட்டேஷன் பணம் கம்மியாக இருக்குது, அதனால் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா கூட நல்லாயிருக்கும்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அவங்க தொழிலில் அவங்க பிஸ்னஸ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நீங்கள் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. இப்ப இந்த கணவன் மனைவிக்கான விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நீங்க சொல்லுவீங்க.
கோபத்தை விடணும், விட்டு கொடுத்து போகணும். கல்யாணம் ஆகாதவங்களும் கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆனவங்களுக்கு விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக விட்டு கொடுத்து அன்போட பாசத்தோட நடந்துக்கிட்டிங்கன்னா மேஷராசி மாதிரி அன்பானவர்கள் கிடையாது சார்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த முன்கோபம் தான்
முன்கோபத்தோடனும் பெரியவர்களுடைய உடல்நலம் சார்ந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கவனத்துல வச்சுக்கக்கூடிய விஷயங்கள்ல என்னென்ன சொல்லுவீங்க சார்?
இவங்களுக்கு. தாய்க்கு கொஞ்சம் உடம்பு பாதிக்கும், நரம்பு சம்பந்தமான சளி சம்பந்தமான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இருக்கும்.
ஆ
இருந்தாலும் பெரிய செலவை கொடுக்குற மாதிரி ஒன்றும் இருக்காது, க்ரானிக் ப்ராப்ளம் இருக்காது.
ஓகே. நிறைய கிரக பயிற்சிகள் இந்த வருடத்தினுடைய இறுதி கட்டத்துல நடக்க இருக்கு. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னு. இந்த கிரக பயிற்சிகள் மூலமா மேஷ ராசிக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது?
பொதுவாகவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து விக்ரமாதித்தன் ஆண்டு தான் சொல்வேன். காடாறு மாதம் நாடாறு மாதம்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம பொது பலனில் சொல்லியிருக்கோம். அதை வேணா கூட ரெஃபரன்ஸ் திருப்பியும் போயிட்டு யூடியூப்பில் பாருங்கள். அதில் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பெயர்ச்சின்னு சொல்லியிருக்கோம். கரெக்டாக ஆறு மாதம் ஆறு மாதம் பொறுத்து உச்சத்துக்கு வர உச்சத்துக்கு வரும்போது பலன்களே மாறும்.
குரு பயிற்சி.
சூப்பர் பலன்கள், இன்னும் உங்களுக்கு அதிக நற்பலன்கள் கிடைக்கும் சார். இந்த ஏழரை பீரியடில் தான் சார் உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகணும். தைரியமாக போயிட்டு வாங்க சார். எந்த கிரகங்கள் மாறினாலும் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சார். நிறைய மக்களுக்கான இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது கோவில்களுடைய வழிபாடு ரொம்ப முக்கியமானது. மேச ராசிக்காரர்கள் எந்த கோயிலை புடிச்சுக்கிட்டா இந்த வருடம் ஃபுல்லா நீங்க சொன்ன மாதிரி காடு ஆறு மாசம் நாடு ஆறு மாசம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்ல.
ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க.
திருநள்ளாறு
ஏன்னா ஏழரை பீரியடு உங்களுக்கு விரயத்தில் போய் சனீஸ்வரர் இருக்கார், இருந்தாலும் குருவோட வீட்டில் தான் இருக்கார். அப்படி ஒன்றும் ரொம்ப பெருசாக தப்பு பண்ண மாட்டாருங்கிறது என்னுடைய கால்குலேஷன்னு. இருந்தாலும் அவரை பார்த்து ஒரு பார்வை, ஒரு நமஸ்காரம் போட்டு ஒரு தீபம் போட்டு திருநள்ளாறில் வந்தீங்கன்னா ஒரு மலை போல் வர்ற பிரச்சனைகள் பனி போல் மாறும். இது எல்லாத்த விட உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குமே. கை கால் வலி, மூட்டு வலி, கால் வலி இதெல்லாம் போயிடும், நல்லா இருக்கும். உதவி செய்கிறவங்க உங்களுக்கு கூட வந்து உதவி செய்வாங்க, நல்லா இருக்கும் சார்.
மேசராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு தெளிவை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாழ்க வளமுடன். All the best.